ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய சாரஞ்ச பூச்சான வெள்ளை ஈக்களோட தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வெள்ளை ஈக்கள் வந்து எந்த மாதிரி சுற்றுச்சூழலில் அதிகமாக பரவுது அண்ட் இதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை ஈக்கள் வந்து அதிகமாக பரவுறதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். எந்த ஒரு காய் வகை பயிராகவோ பழ வகை பயிராகவோ சிறிய செடிகளாகவோ இருக்குது அப்படின்னாலும் அந்த பயிரை சுற்றிலும் வளரக்கூடிய களைகள் வந்து சரியாக கட்டுப்படுத்தப்படலை, அதாவது களைகள் மேலாண்மை சரியில்லை அப்படின்னா இந்த வெள்ளை ஈக்களோட தாக்குதல் வந்து அந்த பயிரில் அதிகமான அளவு ஏற்படும். எதனாலனா இதுக்கு காரணம் வந்து முட்டையிடக்கூடிய வெள்ளை ஈக்கள், அதாவது சுற்றிலும் இருக்கக்கூடிய களைகளை வந்து இந்த வெள்ளை ஈக்கள் ஒரு ஷெல்டராக ஒரு வீடாக பயன்படுத்திக்கும். அந்த களைகளில் அதிகமான முட்டைகளை இட்டு அந்த முட்டைகளெல்லாம் பொரிய செஞ்சு அது அடல்ட் வெள்ளை ஈக்களாக மாறும். ஸோ இந்த மாதிரி ஆகிறது மூலயமா அந்த களைகள் வந்து வெள்ளை ஈக்களுக்கு வீடாகவும் பயன்படுது. அதே நேரத்தில் இந்த வெள்ளை ஈக்கள் அதிகமான அளவு பரவுறதுக்கும் களைகள் வந்து உதவுது. எதனாலனா நம்ம வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லி பயன்படுத்தினாலுமே பயிர் மேலே தான் தெளிப்போம், இதே களைகளில் தெளிக்க மாட்டோம். ஸோ நம்ம பயிர் மேலே தெளிக்கும் போது அப்போதைக்கு வெள்ளை ஈக்கள் இல்லாமலே இருந்துச்சுனாலும் சுற்றி இருக்கக்கூடிய களைகளை சரியாக அகற்றலை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வெள்ளை ஈக்கள் பயிரில் பூச்சிக்கொல்லியோட தன்மை குறையையும் அட்டாக் ஆயிரும். அதாவது திருப்பி உடனே வெள்ளை ஈக்கள் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம ஃபஸ்ட்டு களைகளை அகற்றிட்டு தான் வெள்ளை ஈக்களுக்கான மருந்தை பயிருக்கு தெளிக்கணும். ஸோ இது வந்து முதல் காரணம். ரெண்டாவது, இந்த வெள்ளை ஈக்கள் பரவுறதுக்கான காலநிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலான பயிர்களில் அதிக அளவு வெள்ளை ஈக்களோட தாக்குதல் வெயில் காலங்களில் தான் ஏற்படும். அதாவது அதிகமான வெப்பநிலை இருக்கும்போதும் காய்ந்த வெப்பநிலை, அதாவது ட்ரை வெதர், எந்த ஒரு தூறலும் மழையும் இல்லாமல் மண்ணும் காஞ்ச நிலையிலிருந்து மேலே அவுட்டர் டெம்பரேச்சரும் ஹையாக இருக்கும்போது தான் இந்த வெள்ளை ஈக்கள் வந்து அதிக அளவில் பரவும். இதே அதிகமாக மழை பெய்யக்கூடிய காலங்கள்லேயும் சரி, இல்லைன்னா அதிகமாக காற்றடிக்கக்கூடிய காலங்கள்லேயும் சரி, இந்த வெள்ளை ஈக்கள் வந்து பெரும்பாலும் அதிக அளவில் பரவாது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போது அதிகமான மழை பெய்யும்போது அடல்ட் ஒயிட் ஃப்ளைஸ், அதாவது முதிர்ச்சியடைந்த வெள்ளை ஈக்கள், முட்டையிடக்கூடிய வெள்ளை ஈக்கள் எல்லாமே பெரிய அளவு மண்ணில் மண்ணோட மண்ணாக அரித்துட்டு போகக்கூடும். ஸோ அப்படி ஆகும்போது அடல்ட் ஒயிட் ஃப்ளையோட எண்ணிக்கைகள் வந்து குறையும், ஜனத்தொகை வந்து குறையும். அண்ட் இன்னொன்று ஹை விண்ட்ஸ், அதாவது அதிகமான காற்றடிக்கும் போது வெள்ளை ஈக்கள் வந்து குறையும் செய்யும் கூடையும் செய்யும். இது எப்படின்னா, இப்போது ஒரு 10 சென்ட் நிலம் இருக்குது அப்படின்னா தோட்டத்தோட மையப்பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளை ஈக்கள் பரவி இருக்கக்கூடிய செடியிலேருந்து காற்றடிக்கும் போது வெள்ளை ஈக்கள் வந்து மற்ற பயிருக்கு பரவும். இதுவே இந்த 10 சென்ட் நிலத்தில் வேலிக்கரை ஒட்ட இருக்கக்கூடிய மற்ற செடிகள்லேருந்து வெள்ளை ஈக்கள் வந்து தோட்டத்தை விட்டு வெளியேறும். அதாவது பக்கத்து தோட்டம் இருந்துச்சுன்னா அந்த தோட்டத்துக்கு பரவும். அப்படி இல்லை வேறு எந்த நிலமும் இல்லாமல் காலியாக இருக்குது, காடாக இருக்குது அப்படின்னா அந்த காட்டில் இந்த வெள்ளை ஈக்கள் வந்து காற்றால் போகும். ஸோ இப்படி போகும்போது தோட்டத்தோட கரையில் இருக்கக்கூடிய முதிர்ச்சியடைந்த வெள்ளை ஈக்களோட எண்ணிக்கை வந்து குறையும். அதே சமயத்தில் தோட்டத்துக்குள்ளே வெள்ளை ஈக்கள் பரவாத செடிகள்லேயும் வெள்ளை ஈக்கள் பரவும். ஸோ இது வந்து ஒரு 50-50% எடுத்துக்கலாம். இந்த ஹை விண்ட்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணாது, பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணாது, மழை சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு சப்போர்ட் பண்ணாது. அண்ட் இந்த வெள்ளை ஈக்கள் பரவுறதுக்கு மூன்றாவது முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட தோட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஏதேனும் தோட்டத்தில் வெள்ளை ஈக்கள் பரவி இருந்து அப்படின்னா அந்த தோட்டத்திலேருந்து நம்மளோட தோட்டத்தை நோக்கி காற்று வீசும்போது சுலபமாக வெள்ளை ஈக்கள் வந்து பரவும். ஈவந்தோ நம்மளோட பயிரில் வெள்ளை ஈக்கள் தாக்குதல் இல்லைனா கூட. ஸோ இது வந்து தடுக்க முடியாது. இதுக்கு நம்ம வெல் ப்ரிப்பேர்டாக வெள்ளை ஈக்களுக்கான மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது தான் ஒரே தீர்வு. அண்ட் ஃபோர்த் ரீசன், இந்த ஃபோர்த் ரீசன் தான் ஃபைனல் பாயிண்ட்டு. இது என்னென்னா நைட்ரஜன், அதாவது அதிகமாக நைட்ரஜன் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிராப்பும், இது வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அதிகமாக வளரக்கூடிய எந்த ஒரு பயிர்லேயுமே இந்த வெள்ளை ஈக்களோட தாக்குதல் வந்து ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பாகற்காய் பயிரோ இல்லைன்னா கத்திரிக்காய் பயிரோ எடுத்துட்டோம்னாலும் இந்த ரெண்டு பயிர்லேயுமே ஒரு நாளைக்கு ஒரு வளர்ச்சி வளரும். அதாவது கத்திரிக்காய் பயிர் எடுத்துக்கிட்டோம்னாலும் அந்த செடியோட கொப்பு வளர்ச்சி வந்து ஒரு நாளைக்கு ஒரு வளர்ச்சி வந்து வளரும். அண்ட் பாகற்காய் கொடி எடுத்துக்கிட்டோம்னாலும் அதுலேயும் கொடியோட வளர்ச்சி வந்து ஒரு நாளுக்கு ஒரு வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதிகமான வளர்ச்சி வளரக்கூடிய பயிர்களில் அதிகமான நைட்ரஜன் செயல்பாடு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பயிர்களில் வெள்ளை ஈக்களோட தாக்குதல் வந்து சுலபமாக ஏற்படும். அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த வெள்ளை ஈக்கள் வந்து பயிர்களை எப்படி சாறு உறிஞ்சி சேதத்தை ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கும்போது பயிர்களில் இருக்கக்கூடிய ஃபோலியம் சொல்லக்கூடிய திசுல இருந்தால் இந்த வெள்ளை ஈக்கள் வந்து சாறு உரியுது. இந்த ஃபோலியம் திசுக்கள் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னா பயிரில் இருக்கக்கூடிய பூக்கள், காய்கள், கொப்புகள், இலைகள் என எல்லாத்துக்குமே ஊட்டச்சத்துக்களை கடத்தக்கூடிய திசு தான் இந்த ஃபோலியம் திசு. இந்த திசுக்களில் இருக்கக்கூடிய சாறை இந்த வெள்ளை ஈக்கள் உரியும் போது பயிரில் இருக்கக்கூடிய பாகங்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் போய் சேராது. ஸோ அதனால் இந்த வெள்ளை ஈக்கள் தாக்குதல் இருக்கிற வரை பயிரோட வளர்ச்சி வந்து தற்காலிகமாக குன்றியிருக்கும். எவ்வளோ நாள் பயிரோட வளர்ச்சி குன்றியிருக்கும் அப்படின்னா நம்ம வெள்ளை ஈக்களை அழிக்கிற வரை குன்றியிருக்கும். அண்ட் இந்த வெள்ளை ஈக்களோட தாக்குதல் வந்து நம்ம கவனிக்கலை, வெள்ளை ஈக்களுக்கான மருந்து பயன்படுத்தலை அப்படின்னா அது எந்த ஒரு பயிர் இருக்கக்கூடிய ஃபீல்டாக இருந்தாலும் சரி ஓவராலாக எல்லா பயிர்லேயுமே வெள்ளை ஈக்கள் வந்து தீவிரமாக பரவிடும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துறதுக்கு அதிகமான மருந்துகள் வந்து பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ அது வந்து லாஸை நோக்கி தான் அமையும். ஸோ முடிஞ்ச அளவு வெள்ளை ஈக்கள் தாக்குதல் இனிஷியல் ஸ்டேஜில் ஆரம்ப நிலையில் இருக்கும்போதே நம்ம பார்த்து ப்ரிவென்ட் பண்ணுறது தான் நல்லது. அண்ட் இதோட சிம்டம்ஸ் வந்து நம்ம சொல்லலை, நம்ம வந்து காசஸும் அண்ட் இது வந்து எப்படி ஃபீட் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருந்திருக்கோம். இப்போ சிம்டம்ஸை பற்றி சொல்லிடுறோம். அதாவது சிம்டம்ஸ்ன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எல்லோயிங், அதாவது இலைகள் வந்து மேல்புறம் பார்க்குறதுக்கு மஞ்சள் நிறம் ஆகிற மாதிரி தெரியும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் ஒருவேளை வெள்ளை ஈக்களோட தாக்குதலாக இருக்கலாம். அதாவது மஞ்சள் நிறம் ஆகிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஆனால் ஒரு ஆரோக்கியமான செடியில் இலைகள் வந்து மஞ்சள் நிறம் ஆகுது அப்படிங்கிறது மேபி வெள்ளை ஈக்களோட தாக்குதலால் கூட இருக்கலாம் ஆரம்ப நிலையில் இருந்துச்சுன்னா. அண்ட் இந்த சிம்டம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இது வந்து ரொம்பவே காமனான சிம்டம். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு சிம்டம் சொல்கிறோம், அது வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். அது என்னென்னா அதாவது குளோரோட்டிக் ஸ்பாட்ஸ், அதாவது இலைகளில் வெள்ளை ஈக்களோட தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா அந்த பச்சை இலைகள் எல்லாமே ஒரு ரொம்ப மைன்யூட்டாக, அது ரொம்ப மைன்யூட்டாக இல்லை, நம்ம ஒரு பென் வச்சு பேப்பரில் டாட் வச்சு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒயிட் ஸ்பாட்ஸ் வந்து ஏற்பட்டிருக்கும். பச்சை இலையில் ஒயிட் ஸ்பாட்ஸ் வந்து மேல்புறம் தெரியும். அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஸ்பாட்டுக்கு பின்னாடி கரெக்டாக வெள்ளை ஈக்கள் வந்து சாறு உறிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். எத்தனை டாட் தெரியுதோ அத்தனை இடத்துல வெள்ளை ஈக்கள் சாறு உறிஞ்சிருக்குது, உறிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வந்து நீங்கள் இலைகளுக்கு முன்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இலைகளுக்கு பின்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈக்கள் இருக்கும். ஸோ இதை வச்சு வெள்ளை ஈக்கள் தாக்குதல் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு தேர்ட் சிம்டம் என்ன அப்படின்னா, இலைகள் வந்து சுருக்கு சுருக்கமாக இருக்கும். அதாவது பச்சை இலைகள் நேராக இருக்கக்கூடிய, அதாவது அந்த இலைகளோட ஸ்ட்ரக்சரே ஒரு மாதிரி ஒரு ரோலான மாதிரி, ஒரு பெண்டான மாதிரி கர்வாக இருக்கும், சுருண்டு காணப்படும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் வெள்ளை ஈக்களாக இருக்கும். அதாவது என்ன ஆகும் அப்படின்னா, அதிகமான வெள்ளை ஈக்கள் வந்து சாறு உறிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த நரம்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெண்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆகுறதுனால இலைகளே அப்படியே சுருண்டு காணப்படும். அதுக்கு காரணம் வெள்ளை ஈக்கள் தான். அப்படி நல்லா இருக்கக்கூடிய எந்த ஒரு பயிர்லையும் தென்பட்டுச்சு அப்படின்னா அது இலைகளுக்கு பின்புறம் திருப்பி பார்த்திங்கன்னா வெள்ளை ஈக்கள் தாக்குதல் இருக்கா இல்லைங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். And last and final symptom என்ன அப்படின்னா, அதிகமான வெள்ளை ஈக்கள் தாக்குதல் மோர் தென் 75%. அதாவது ஒரு செடியில் ஒரு 10 இலை இருக்குன்னா அதிகமாக 7 இலைக்கு மேற்பட்ட இலைகளில் வெள்ளை ஈக்களோட தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா ஆல்மோஸ்ட் அந்த பயிர் வந்து இல்லாததுக்கு சமம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த பயிரில் இருக்கக்கூடிய கொப்புகள், அதாவது தழுத்து இருக்கக்கூடிய பக்க கிளைகளில் இருக்கக்கூடிய இளம் இலையை வந்து தன்னால் உறுத்தும். இலைகள் முதிர்ச்சி அடைகிறதுக்கு முன்னாடியே இலைக்கு கிடைக்க வேண்டிய சத்து சரியாக கிடைக்காததுனால இலை வளர முடியாமல் வந்த உடனே உதிர்த்தோம். அப்படி ஆச்சுன்னா அதுக்கு காரணம் அந்த பயிரில் அதிகமான வெள்ளை ஈக்களோட தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு உதாரணமாக நம்ம கத்திரி பயிர் எடுத்தோம்னா, இந்த கத்திரி பயிரில் பக்க கிளைகள் பொதுவாகவே அதிகமாக தள்ளியிருக்கும். அதே நேரத்தில் வெள்ளை ஈக்களோட தாக்குதல் அதிகமாக ஏற்படும். ஸோ அதிகமான வெள்ளை ஈக்களோட தாக்குதல் கத்திரி பயிரில் ஏற்பட்டுச்சு அப்படின்னா புதுசாக தழுக்கக்கூடிய கொப்புகளில் இருக்கக்கூடிய புதிய இளம் இலைகள் வளராமலே முழு சைஸ் வராமலே உதிர்த்தோம். அப்படி ஆச்சுன்னா வெள்ளை ஈக்கள் தாக்குதல் ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இலைகளுக்கு பின்புறம் பார்த்தோம்னா இருக்குதா வெள்ளை ஈக்கள் இல்லையா அப்படிங்கிறது வந்து சுலபமாக தெரிஞ்சிடும். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய சிம்டம்ஸில் எந்த ஒரு சிம்டம் ஏற்பட்டுச்சுனாலுமே இலைகளுக்கு பின்புறம் திருப்பி பாருங்கள். அப்போனா தான் வெள்ளை ஈக்களோட தாக்குதல் இருக்கா இல்லையாங்கிறது வந்து நமக்கு சுலபமாக தெரியும். அப்படி தெரிஞ்சதுனா தான் நம்ம அதுக்கேற்ற ப்ரிவென்டிவ் மெஷரை மட்டும் எடுக்க முடியும். இதே வெள்ளை ஈக்கள் இருக்கா இல்லையாங்கிறத சரியாக கவனிக்காமல் சிம்டம்ஸ் தென்படுது அப்படிங்கிறதுனால மட்டும் வெள்ளை ஈக்களுக்கான மருந்து ஸ்ப்ரே பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஒருவேளை இலைகளுக்கு பின்புறம் திருப்பி பார்க்கலனாலும் ஒரு சில சமயத்தில் அதிகமான வெள்ளை ஈக்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பயிராக இருந்துச்சுன்னா அதிகமாக காற்றடிக்கும் போது வெள்ளை ஈக்கள் வந்து அதிக அளவில் பறக்கிறத பார்க்க முடியும். அண்ட் இன்னொன்று, நம்ம பயிருக்கு வேறு எந்த மருந்துகளும் பயன்படுத்தும் போதும் சரி, காய்கள் பூக்களை அறுவடை செய்யும் போதும் சரி, வெள்ளை ஈக்கள் வந்து பறக்கும். அதாவது சிறிய சிறிய கொசுக்கள் மாதிரி தான் தென்படும், ஆனால் வெள்ளை கலரில் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அது வெள்ளை ஈக்களோட தாக்குதல் தாங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். எப்போ செடி வந்து அதிக அளவில் ஆடுதோ ஷேக் ஆகுதோ அப்போ வெள்ளை ஈக்கள் வந்து பறக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கான ஒரு 5 இன்செக்டிசைட் வந்து சொல்கிறோம். அதில் என்ன டெக்னிக் இருக்குது, எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். சாம்பிளாக அந்த டெக்னிக் இருக்கக்கூடிய ஒரு மருந்தையும் நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். அண்ட் இன்னொன்று, அந்த மருந்துகள் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக இந்த வெள்ளை ஈக்கள் வந்து முடிஞ்ச அளவு ஆரம்ப நிலையில் இருக்கும்போதே கண்ட்ரோல் பண்ணுறது தான் சிறந்தது. எதனாலன்னா ஒவ்வொரு வெள்ளை ஈக்களும் முதிர்ச்சியடைந்த ஒவ்வொரு வெள்ளை ஈக்களும் முட்டையிடும்போது 100க்கும் மேற்பட்ட முட்டைகள் வந்து இடும். ஸோ ஒரு ஈக்கள், ஒரு அடல்ட்டே இவ்வளோ முட்டைகள் இடும்போது ஒரு 10 வெள்ளை ஈக்கள் வந்து ஆரம்ப நிலையில் இருந்துச்சுன்னா கூட நாளடைவில் ஒரு வாரத்துலேருந்து 2 வாரத்துக்குள்ளான நாட்கள்லேயே பயிரோட வளர்ச்சியை முற்றிலும் நிறுத்துறதுக்கான அளவுக்கு வெள்ளை ஈக்கள் வந்து பரவிடும். ஸோ முடிஞ்ச அளவு ஆரம்ப நிலையில் வெள்ளை ஈக்கள் தென்படும் போதே கட்டுப்படுத்துறது நல்லது. அப்படி இல்லைன்னா வெள்ளை ஈக்கள் ஏற்படக்கூடிய பயிரை நீங்கள் பயிர் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வெள்ளை ஈக்களோட தாக்குதல் ஏற்படுறதுக்கு முன்னாடியே சாரஞ்சம் பூச்சிக்கான மருந்தோ இல்லைன்னா வெள்ளை ஈக்களுக்கான மருந்தோ ஒரு 10 நாளுக்கு ஒரு முறை பயன்படுத்துகிற மூலிமா இந்த வெள்ளை ஈக்கள் தாக்குதலை ஏற்படுறதையே நம்மளால் தவிர்க்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட்டு பூச்சிக்கொல்லியை பற்றி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு என்ன பூச்சிக்கொல்லி அப்படின்னா அசிட்டம்பிரிட் 20% SP ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய dhanPREET அப்படிங்கிற இந்த தனுகா பிராண்டை சேர்ந்த பூச்சிக்கொல்லி தான். நம்ம வந்து இதை சாம்பிளுக்கு தான் காட்டுறோம். நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கொல்லியுமே அதில் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் கண்டென்ட் பார்த்து வேறு எந்த பிராண்டில் வாங்கினாலும் சரி, டெக்னிக்கல் கண்டென்ட் மட்டும் நம்ம சொல்லக்கூடிய கெமிக்கல் காம்போசிஷன் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அண்ட் இந்த தன்பிரீத்துங்கிற பூச்சிக்கொல்லியை 0.5 கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தினாலே போதும், வெள்ளை ஈக்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இன்செக்டிசைட் என்ன அப்படின்னா ஸ்பைரோமெசிஃபன் 22.9% SC ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய oberon அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி தான். இதை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1 ml 1.25 ml பயன்படுத்தினாலே போதும். இது வந்து வெள்ளை ஈக்களுக்காகவும் பேன்களுக்காகவும், அதாவது செம்பேன்களுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய மருந்து. அண்ட் நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன dhanPREET பூச்சிக்கொல்லியுமே மற்ற சாரஞ்சம் பூச்சிகளுக்கும் கேட்கும். அது என்னென்ன பூச்சிகள் கேட்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ தனியாக பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு மூணாவது பூச்சிக்கொல்லி என்ன அப்படின்னா ஃப்ளானிக் ஆமிட் 50% WG, அதாவது வெட்டபிள் டிஸ்பர்சிபிள் கிரானியூல். அதாவது வெட்டபிள் கிரானியூல்ஸ்னால் நீரில் கரையக்கூடிய குருணை வடிவிலான பூச்சிக்கொல்லி. இது வந்து யூபிஎல் பிராண்டை சேர்ந்த ulala அப்படிங்கிற பேரில் பூச்சிக்கொல்லி அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.5 கிராம் பயன்படுத்தினா போதும். அண்ட் இது வெள்ளை ஈக்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற சார்ந்த பூச்சிகளுக்குமே சேர்த்து கேட்கும். இதை பற்றின ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் நாலாவது பூச்சிக்கொல்லியாக டைனோடிஃபோரான் 70% WG ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய osheen ultra அப்படிங்கிற பிஏ இண்டஸ்ட்ரியை சேர்ந்த இன்செக்டிசைடு தான். இது வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.4 கிராம் பயன்படுத்தினா போதும், வெள்ளை ஈக்கள் மற்றும் இதர சார்ந்த பூச்சிகளையுமே கண்ட்ரோல் பண்ணலாம். அண்ட் இதை பற்றின முழு வீடியோ வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணலை, நம்ம இனிமேல் அப்கமிங் டேஸில் பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் அட் லாஸ்ட்டாக பைஃபென்த்ரின் 10% EC ஃபார்மில் இருக்கக்கூடிய markar அப்படிங்கிற தனுகா பிராண்டை சேர்ந்த இன்செக்டிசைடு தான். இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 1.5 ml பயன்படுத்தணும். அண்ட் இந்த markar பூச்சிக்கொல்லியை பற்றின வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். இது வந்து மற்ற சார்ந்த பூச்சிகளுக்கும் சேர்த்து கேட்கும். அண்ட் இந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றியாவது இல்லைனா சாரஞ்சும் பூச்சோ இல்லைனா புழுவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் கியூலையோ இல்லைனா சஜஷனில் காட்டும். ஸோ அவங்க அந்த கிளிக் பண்ணி பார்க்குற மூலிமா அவங்க வந்து இந்த வீடியோவை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இதேமாதிரி தொடர்ந்து விவசாயம் பண்ண எல்லா வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷனை கிளிக் செஞ்சு ஆள்னு கொடுத்துங்க. அப்புறம் போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.